Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நான் வந்து பார்ட் 2 தான் கைஸ் பார்க்கணும். ஒரு சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் வந்து ஹீரோ வந்து பேக்ரவுண்டில் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு இருப்பார் கைஸ். இந்த மாதிரி வந்து நம்மளோட சர்வைவ் பண்ணோம்னா வந்து இந்த ஹண்டர்ஸ் மத்தியில் வந்து அதுக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள்னால் வந்து அது வந்து கில்டில் சேர்றது தான். அந்த கில்டுலேயே வந்து ஃபினெக்ஸ் கில்டு தான் வந்து இந்த கரப்ஷனுக்கும் இந்த மாதிரி காசு கொடுத்தா கொலை பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி கூலி வேலை பார்க்குறதுக்கும் வந்து பேர் போன ஒரு கில்டு. ஆனால் அந்த ஹோலி நைட்டோட கில்டு இருக்குது பாரு, அது ஏன் வந்து சைன் ஆச்சுட்டா அதுக்கு முக்கிய காரணமே இந்த ஃபினெக்ஸ் கில்டு தான். ஏன்னா இது ரொம்ப டேட்டியாக இருக்கிறங்காட்டி அது வந்து ஓவர் சைன் பண்ணுச்சு. அதனால் நான் வந்து இந்த மாதிரி ஃபினெக்ஸ் கில்டு தான் முதல்ல சேர்ந்து என்னோடய வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து அந்த கில்டுக்கு போவார் கைஸ். கில்டுக்கு போனோடனே வந்து அங்கே ஒரு மேனேஜர் மாதிரி இருப்பான். அவங்ககிட்ட வந்துட்டு இந்த மாதிரி நான் சேரணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து கொடுப்பான். இதுதான் வந்து இந்த கான்ட்ராக்டை, இதில் வந்து இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஒன்று ஒன்று ஒன்றா படித்து பார்த்துட்டு இது வரைக்கும் எங்கிட்ட இருக்கிறத வச்சு நான் வந்து அந்தளவுக்கு பெரிய ஸ்கில்லெல்லாம் வாங்க முடியாது. அதாவது ஸ்கில் படி பார்த்திங்கன்னா சிஸ்டம் மூலமாக இது கொடுக்காது கிஷ். இந்த ஹீரோ கிடைக்கிற ஸ்கில் மற்ற எல்லாத்துக்குமே வந்து இது வந்து சிஸ்டம் மூலமாக கிடைக்காது. இவங்க வந்து அந்த கில்டு மூலமாக தான் ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அந்த பீஸ் ஆஃப் பேப்பர் மாதிரி இருக்கும். அதை வந்து டேர் பண்ணால் தான் வந்து அந்த பவர் கிடைக்கும். அந்த மாதிரி அது வந்து மேக்ஸிமம் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து கில்டில் தான் இருக்கும். அந்த ஸ்கில் பேப்பர்ஸ் எல்லாம் சிலானது டஞ்சனில் கிடைக்கும், சிலதானதெல்லாம் வித்தியாச வித்தியாசமான இடங்களில் கிடைக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து அந்த ஸ்கில் பவர்ஸ் வந்து ஹோல்டு பண்ணுறது மெஜாரிட்டியான கில்ட்ஸ் தான் வந்து அந்த ஸ்கில் பேப்பர்ஸ் வந்து ஹோல்டு பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து பார்த்துட்டு வெல் எனக்கு வந்து ரொம்ப புரியுது இது என்ன கில்டுன்னு, ஆனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் க்ரெடிட் கொடுத்தீங்கன்னா நான் வந்து டஞ்சனுக்கு போய் இந்த மாதிரி ஹண்ட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி ஹீரோ வந்து கேட்கும்போது அந்த மேனேஜர் வந்து சிரிச்சிட்டே வந்து அவன் என்ன சொல்கிறது கிஸ், அந்த கோட்டுக்குள்ளேருந்து எடுத்து ஒரு 5-6 பேப்பர் ஸ்கில் பேப்பர்ஸ் வந்து லைனாக அந்த டேபிள் மேலே அடுக்கி, வெல் பிளேயர் கிம், நீங்கள் வந்து எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க, நான் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டேலண்டடாக இந்த மாதிரி உங்களோட ஸ்கில்லை வந்து செலக்ட் பண்ணுறீங்க நான் வந்து நோட்டீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் டேபிள் மேலே வந்து லைனாக ஒரு 6-7 ஸ்கில் வந்து அடுக்கி வச்சுருவாங்க கைஸ். அது எல்லாமே வித்தியாச வித்தியாசமான ஸ்கில்லு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு எல்லா ஸ்கில்லையும் பார்த்துட்டு ஒரு ஸ்கில்லை பார்க்குறாரு. அதில் வந்து ஒரு பாய்சன் வந்து நம்ம ரத்தத்து மூலமாக வந்து பாய்சனை வந்து க்ரியேட் பண்ணுற ஒரு பவர் இருக்கும். நம்ம ரத்தமே வந்து பாய்சன் தான் கைஸ். அப்படி ஒரு ஸ்கில்லை பார்த்தோன்னே ஹீரோ வந்துட்டு இது வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு ஸ்கில் தான், மற்றவங்களுக்கு வந்து இது வந்து யூஸ்லெஸ்ஸாக இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து இது தேவைப்படுற ஒரு ஸ்கில்லு, இது மூலம் வந்து நம்ம ஈஸியாக வந்து டார்கெட்டை வந்து ரத்தத்து மூலம் வந்து பாய்சன் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திங்க் பண்ணிட்டு இருப்பாரு கைஸ். அதாவது அவங்க ரத்தம் இல்லை, ஹீரோவோட ரத்தம் தான் வந்து பாய்சனாக மாதிரி இருக்கும்.
அப்படி ஹீரோ திங்க் பண்ணிகிட்டே வந்துட்டு அந்த பாய்சனாக பிளட் பாய்சனை வந்து ஹீரோ வந்து எடுத்து அந்த பேப்பர் வந்து டேர் பண்ணிடுவார் கைஸ். அப்படி டேர் பண்ண அடுத்த செகண்டே வந்து ஹீரோக்கு வந்து அந்த ஸ்கில் கிடச்சிரும். அவரோட ஸ்டேட்டஸ் வந்து அந்த ஸ்கில் ஆட் ஆயிரும் கைஸ். அப்படி ஆட் ஆனோடனே ஹீரோ வந்துட்டு வெல் இப்போ ப்ரிப்பரேஷனாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இப்போ நம்ம வந்து டஞ்சனுக்கு போய் ஹண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து திங்க் பண்ணிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்புவார் கைஸ். இப்போ சீனாங் கட்டாது. இப்போ சீனாங் கட்டு ஹீரோ வந்து அவர் ட்ரீமில் வந்து இந்த மாதிரி அவருக்கு ஒரு கனவு வருது. இந்த மாதிரி அவங்களோட கில்டு மெம்பரெல்லாம் வந்து இருந்துட்டு இந்த மாதிரி நம்மளோட கேப்டன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர், அவரோட கேரக்டரை பற்றி யாருக்குமே தெரியாது, அவர் வந்து எல்லோரும் ஹண்டிங் டாக் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கேர்ள் வந்துட்டு ஏன் அவர் வந்து ஹண்டிங் டாக் அப்படின்னு சொல்லும்போது ஒரு என்ன சொல்கிறது கைஸ், ஒரு மொட்டையன் இருந்துட்டு ஆமாம் அவர் வந்து ஹண்டிங் டாக் தான், போக போக அவரோட கேரக்டரை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு ரெடியாக இருங்க, அது வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம அட்டாக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அப்படி சொல்லிட்டு வந்து திடீர்னு வந்து அவர் கனவுலேருந்து எந்திரிப்பார் கைஸ். எந்திரிச்சோடனே அவருக்கு ஒன்றுமே புரியாது, ஏன் எனக்கு வந்து இந்த கனவு திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குது, இது வந்து என்னை வந்து நடக்க போகிற ஃப்யூச்சரை வந்து என்னை ஞாபகப்படுத்த என்னன்னு தெரில, இது கனவான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, இது ரொம்ப ரெடிகுலஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ வந்து அந்த கேட் அந்த டெஸ்ட்டுக்கு போவார் கைஸ். பிளேயராக வந்து செலக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து இந்த கிரேட் கொடுக்குறதுக்கு வந்து ஒரு டெஸ்ட்டு வந்து இருக்குது, அதை அட்டன் பண்ண போகணும். அப்படி அட்டன் பண்ண போகும்போது மற்ற எல்லாருமே வந்து அந்த கேதரிங்க்கு வந்துடுவாங்க. அதில் வந்து ஒரு 4 பேர் கைஸ், ஒரு மொட்டையன் இருப்பான், அப்புறம் ஒரு கேர்ள் இருப்பாள், அப்புறம் 2 பாய்ஸ் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கேர்ள் வந்துட்டு அந்த அவனை பார்த்துட்டு வந்து நீங்கள் தான் வந்து இருக்கலையே வந்து ஸ்கில்டு பிளேயர்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து இந்த டெஸ்ட்டை ஒரு 4 தடவை அட்டன் பண்ணிக்குவீங்க, ஆனால் நான் வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறது, நீங்கள் வந்து எங்கள் எல்லாத்தையும் வந்து கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அந்த மொட்டையங்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அவன் இருந்துட்டு அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அதை அட்டன் பண்ணிக்கிறேன், இதில் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் வந்து உங்களை பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாம் இருந்துட்டு அதில் ஒருத்தர் இருந்துட்டு அதெல்லாம் சரி, ஏன் இன்னொரு மெம்பர் வந்து மிஸ் ஆகிறான், அவன் வந்து வந்திருக்கணுமே, இந்த மாதிரி கேட்டில் என்ட்ராங்கன்னா வந்து இந்த டெஸ்ட்டுக்கு வந்து இன்னொருத்தர் தேவைப்படுதுன்னு சொல்லும் போது தான் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு கார் என்ட்ராகுங்க கைஸ். அந்த கார் வந்து இருக்கிறதே ரொம்ப ஓல்டு மாடலாக இருக்கும். அப்படி அந்த காரை பார்த்துட்டு எல்லோரும் இருந்துட்டு என்ன இப்படி ஒரு தகர டப்பா வந்து பார்த்ததே இல்லை, இந்த சொப்பன சுந்தி வச்சிருந்த கார் யார் வச்சுக்கிறாங்கிற மாதிரி அந்த கார் இருக்குங்க கைஸ் அப்படின்ட்டு ஹீரோ வந்து அதுலேருந்து இறங்கி வரும்போது இவன் வந்ததே அந்த டப்பா காரு, அதில் இவ்வளோ மல்லமாக வர்றான், இந்த மாதிரி சீனியருக்கும் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேங்கிறான், இவன் பாட்டுக்கு இவன் சௌரியத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை இருந்துட்டு அப்படின்னா விடுங்க, அவனை பற்றி கண்டுக்காதீங்க, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மெம்பர் வந்து நமக்கு தேவைப்படுது, நம்ம வந்து அவன் எக்ஸ்ட்ரா ஒரு மெம்பராக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மொட்டையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. சார் அப்படி மொட்டையும் சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து அங்கே எல்லோரும் இருந்துட்டு போவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து ஹீரோ வந்து பேசிகிட்டே தான் போகிறாங்க. இவனுக்கு வந்து ரொம்ப திமிரு தான், என்ன தான் இருந்தாலும் வந்து கொஞ்சமாக ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல, இவன் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சீன் அங்கே கட்டாகுது கைஸ். அங்கே கட்டாகி வந்து இந்த அந்த கேட்டுக்கு போகிற டெஸ்ட்டுக்கு வந்து ஒருத்தன் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கான். இதுதான் நீங்கள் போகிற டஞ்சன், இது வந்து இ கிளாஸ், இதில் வந்து நீங்கள் வந்து காப்ளின்ஸ் எல்லாத்தையும் ஹண்ட் பண்ணணும், நீங்கள் வந்து இப்போவே வந்து ஃபோர்ஃபிட் பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் எங்களோட டைம் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாத்துக்கிட்டையுமே வந்து அவன் பேசிகிட்டு இருப்பாங்க கைஸ். அந்த இடத்துல ஹீரோ எல்லாருமே அங்கே தான் நின்று உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படி உட்காந்துருக்கும் போதே வந்து அவன் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா தயவு செஞ்சு எந்திரிச்சு கை தூக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே யாருமே எந்திரிக்க மாட்டாங்க. அப்படின்னு சொல்லி போட்டு வெல் அப்படின்னா அவங்க யாருக்குமே இதை பற்றி உங்களுக்கு வந்து டவுட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களோட டெஸ்ட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த எக்ஸ்பிளைன் வந்து ஃபினிஷ் பண்ணிடுறான். இப்போ எல்லாருமே வந்து அந்த டெஸ்ட்டுக்கு வந்து தயாராகிட்டு இருப்பாங்க. அப்படி தயாராகிட்டு வந்து இப்போ ஒரு ஒருத்தங்களாம் வந்து போயிட்டுருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து நான் வந்து இது உண்மையாகவே வந்து நான் போகணும்னு நினச்சே பார்க்கலன்னு சொல்லிட்டு ஒரு கேர்ள் வந்து அங்கேருந்து அந்த கேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆவா கைஸ். அந்த கேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே வந்து அவள் காஸ்டியூம் எல்லாமே சேஞ்ச் ஆயிடும். அவளுக்கு மட்டும் இல்லை, அங்கே யார் யாரெல்லாம் என்ட்ரு ஆகிறாங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி காஸ்டியூம் வந்து சேஞ்ச் ஆயிடும் கைஸ். அப்படி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும்போதே வந்து அவள் வந்துட்டு சொல்லிகிட்டு இருப்பாள், இது அவள் இன்னொருத்தர் இருப்பான் கைஸ் கண்ணாடி போட்டான். அவன் வந்துட்டு நான் வந்து இது வந்து கேமில் வந்து நான் ஒரு பிளேயராக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை வந்துட்டு என்னது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறியா, இது வந்து உண்மையான கேம் கிடையாதுடா, இது வந்து ரியாலிட்டி, இது வந்து ஜாக்கிரதைன்னா உன்னோட உயிரே போயிடும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு லைஃப் தான் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அங்கே சுற்றி முற்றி பார்த்துட்டு இருப்பார் கைஸ். அப்படி சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மொட்டையை இருந்துட்டு, ஏய் கிம் அதானே உன்னோட பேர், நாங்கள் வந்து இந்த மாதிரி கேம்பை செட் பண்ணுறோம், நீ வந்து அந்த இங்கே இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வா, இங்கே ஏதாவது ஆபத்து இருந்தால் வந்து எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி அப்படின்னு போவார் கைஸ். போகிற இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காப்ளின்ஸோட மார்க்ஸ் எல்லாம் இருக்கும். ஹீரோ வந்து பார்த்துட்டு நான் வந்து பாஸ்ட் லைஃப்பில் வந்து எனக்கு கிடச்ச மெமரியெல்லாம் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திங்க் பண்ணிட்டு இருப்பார் கைஸ். அப்படி திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லோரும் வாங்க நம்ம வந்து இந்த மாதிரி கேமரா செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு மனசுக்குள்ள நினைப்பார், இப்போ நீங்கள் கேமரா செட் பண்ணிட்டு என்னை வந்து இந்த ஒரு பெயிட்டாக யூஸ் பண்ணி அது மூலமாக வந்து நீ வந்து பெருமையடை நினைக்கிறியாடா மொட்டை, நீ நினச்சிட்டே இரு, இந்த மாதிரி நான் வந்து பெயிட்டாக இந்த மாதிரி டேட்டி ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து என் மேலே யூஸ் பண்ணி பல நாட்கள் ஆச்சு, இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ சீன் அங்கே கட் ஆகுது. அந்த ஹோலி நைட் இருப்பாங்க அந்த கில்டை தான் இப்போ காட்டுறாங்க. அங்கே வந்து எல்லா பெரிய தலைக்கட்டுகளுமே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து அந்த இவ இருப்பாள்ல ரெட் கலர் ஹேர், அவள் வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறா, வாங்க உங்களை தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி வந்து நியூ மெம்பரை வந்து நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு நியூ மெம்பர் அப்படின்னு சொல்லும்போது அந்த டோர் ஓப்பன் பண்ணிட்டு ஒருத்தன் வந்து என்ட்ரு ஆவாங்க. அப்படி என்ட்ரு ஆனோடனே வந்துட்டு இவனெங்க இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவன் இருந்துட்டு நான் வந்து வந்துட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துட்டேன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து ஒரு மாதிரி டீசெண்டாக தான் அந்த கில்டு மாஸ்டர் கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவன் வந்து கொஞ்சம் தெனாவட்டாக தான் பேசிகிட்டு இருப்பான். அவன் கேரக்டரே இப்படி தான். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு டேய் நீ இப்படி தான் பேசுவியா, பெரிய ஆளுக்கிட்ட மரியாதை கொடுத்து பேச மாட்டேங்கிறான்னு ஒருத்தர் வந்து எதிர்த்து நிற்பாங்க கைஸ். அப்படி அவன் எந்திரிச்சு நிற்கும் போது அந்த ஹோலி நைட் இருந்துட்டு ஏய் அமைதியாக இருங்க, இங்கே முக்கியமான விஷயம் வந்து பேச வந்திருக்கான், அந்த முக்கியமான விஷயத்தை பற்றி மட்டும் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உட்கார சொல்லிடுவாங்க கைஸ். அப்படி உட்கார சொன்னோன்ட்டு அங்கே ரெட் ஹேர் இருப்பாள், அவள் தான் வந்துட்டு அந்த உள்ள வந்தான்ல இவனை வந்து ஒரு ட்ராக்கர்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த ட்ராக்கர் கிட்ட வந்து இது மாதிரி ஒரு கேட்டுகிட்டு இருப்பா, ஏ ட்ராக்கர், நான் வந்து இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்ஸ் வந்து உன்னை வந்து ட்ராக் பண்ணி அது கில்டுக்கு எடுத்து கொடுக்குறதுக்கு சொல்லி தான் உன்னை வர சொன்னதே, அது மூலம் அதனால தான் அதுதான் வந்து பிக்கஸ்ட் ரீசன் நாங்கள் வந்து உன்னை இந்த கில்லில் வந்து சேர்த்துக்கிட்டதுக்கு ரீசனே அதுதான். இப்போ வந்து அந்த மெட்டீரியல்ஸ் வந்து நீ கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ நாளாகும், எத்தனை நாட்கள் வந்து உனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது அந்த ட்ராக்கர் இருந்துட்டு எப்படியா இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை கண்டுபிடிக்கணும்னா வந்து இந்த கேட்டுக்குள்ளே போய் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ் பண்ணி பசில்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து என்னால் அந்த மெட்டீரியல் எடுக்க முடியும். அப்படி இப்படி பார்த்தாலும் எது எல்லாம் எப்படியும் எனக்கு வந்து ஒரு 3 டேஸ் வந்து இதுக்கு செலவாயிரும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஹோலி நைட்டுன்ட்டு ஓ அப்போ உனக்கு 3 டேஸ் வந்து உனக்கு தேவைப்படுதா, வெல் இது வந்து எனக்கு பிடிச்ச ஆன்சர் தான், 3 டேஸுங்கிறது ரொம்ப ஷார்ட் டைம் தான், அதுக்குள்ளே நீ கண்டுபிடிச்சிருவீன்னு சொல்கிற, சரி பரவாயில்ல அதை வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி எங்கள் கில்லுக்கு வந்து சப்மிட் பண்ண பாரு, அந்த மெட்டீரியல்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த ஹோலி நைட் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த மெட்டீரியல்ஸ் தான் சொல்லியிருப்பாங்க, இது வரைக்கும் அது கரெக்டாக என்ன மெட்டீரியல்ஸ் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ சீன் அங்கே கட்டாது, சீன் அங்கே கட்ட ஹீரோ வந்து அந்த மரத்தில் அந்த காப்ளின்ஸ் போட்டிருக்கிற அந்த ட்ராக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வெல் இது வந்து என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் வந்து இந்த ட்ராக்கரை வந்து எனக்கு சொன்னான். அதாவது அந்த அங்கே உள்ள அந்த கில்டு கிட்ட பேசிட்டு போன ட்ராக்கர் அவன் தான் வந்து ஹீரோட பாஸ்ட் லைஃப்பில் வந்து ஹீரோக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியெல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் ஹிண்ட்டு வச்சு இங்கே இதுதான் நடந்ததுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். அது வந்து ஹீரோக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹீரோ வந்துட்டு பாஸ்ட் லைஃப்பில் ஆனால் நமக்கு வந்து இது தேவைப்படுது, நமக்கு வந்து இது சர்வைவல் இன்க்ரீஸ் பண்ணும், ஆனால் நமக்கு வந்து முக்கியமாக நம்ம ஹண்ட்ருக்கு எது தேவைப்படுது அது வந்து ஸ்ட்ரென்த்து தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த ட்ராக்கர் வந்துட்டு உண்மை தான், ஸ்ட்ரென்த்து தான் வந்து ஒரு பிளேயருக்கு வந்து அவசியம், ஆனால் வந்து அந்த ஸ்ட்ரென்த்துக்கு வந்து ஒரு வீக்னஸ் இருக்குது, இது யூஸ் பண்ணுறதுனால வந்து நம்மளோட சான்சஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், இது வந்து சர்வைவலை வந்து இன்க்ரீஸ் பண்ண அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ வந்துட்டு பரவாயில்ல நான் வந்து என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் கிடச்ச எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் வந்து இந்த லைஃப் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு பாரு கைஸ். அப்படி நினச்சிட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ நோக்கி ஒரு ஸ்டோன் வரும். ஹீரோ வந்து அதை டாஜ் பண்ணிடுவார். அதை டாஜ் பண்ணிவிட்டு என்னடா இது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு 3 காப்ளின் நின்றுட்டு இருக்குங்க. ஹீரோ வந்துட்டு ஓ 3 ஃபன்னி காப்ளின்ஸா இங்கே வந்துடுச்சுங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு பாரு. ஹீரோ அதுக்கப்புறம் நான் என்னோட பாஸ்ட் லைஃப்பில் வந்து 7th floor வர வரைக்கும் இந்த மாதிரி காப்ளின்ஸை ஃபேஸ் பண்ணதே கிடையாது, நான் எந்த க்ரீச்சருமே வந்து ஃபேஸ் பண்ணது கிடையாது, நான் வந்து இந்த மாதிரி ஹைட் பண்ணி ஒளிஞ்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இந்த லைஃப்பில் அப்படி கிடையாது, நான் எல்லாத்தையுமே வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அட்டாக் பண்ண போகிறேன்னு சொல்லி ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பார் கைஸ். அப்படி ரெடியாக இருக்கும்போது வந்து ஹீரோவுக்கு வந்து ஒரு யூனிக் ஸ்கில் இருக்கும்ல, அதாவது அந்த ஸ்கில் வந்து அந்த பேப்பர் ஸ்கில் மூலமாக கிடைக்கிறது வந்து ஒருத்தர் கிட்ட மட்டும் தான் இருக்கும், அது இன்னொருத்தர் அதே ஸ்கில் வந்து இன்னொருத்தர் கிட்ட இருக்காது கைஸ். இதையும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு அந்த பாய்சன் அதை அவரோட ரத்தத்தை எடுத்து வந்து அந்த ஸ்வாடில் அந்த டைகரில் வந்து ஹீரோ வந்து தடவுறாரு. அது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பாய்சன், ஹீரோவோட பிளட்டே வந்து பாய்சன் தான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு வாங்கடா குட்டி பசங்களா அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு காப்ளின் வந்து அட்டாக் பண்ணும்போது ஹீரோ வந்து கரெக்டாக அதை டாஜ் பண்ணிவிட்டு கரெக்டாக அதோட சோட்டில் வந்து ஒரு வெட்டு வெட்டிடுவார் கைஸ். அப்படி வெட்டினோடனே வந்துட்டு அதுக்கு வந்து பாய்சன் ஆக்டிவேட் ஆகும், உடம்பு ஃபுல்லாக பாய்சன் வருது அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதை வந்து அட்டாக் பண்ணுவோம். ஹீரோ வந்துட்டு அதை டாஜ் பண்ணிடுவார். டாஜ் பண்ணிவிட்டு இது உடம்புல பாய்சன் பரவிட்டு இருந்தாலுமே அட்டாக் பண்ணுறது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ நினச்சிட்டு இருக்கும்போது மற்ற ரெண்டு காப்ளின்ஸும் ஹீரோ நோக்கி வரும் கைஸ். அப்படி வரும்போது ஹீரோ வந்து அந்த டைகர் தூக்கி ஒரு அங்கே வந்துட்டு ஒரு காப்ளினோட தலையிலேயே வந்து ஹெட்ஷாட் அடிச்சு விட்ருவார். அது வந்து அங்கேயே வந்து உளுந்து மண்டை போட்டுருங்க கைஸ். அதுக்கப்புறம் ஹீரோ நோக்கி நிறைய அந்த ரெண்டு காப்ளின்ஸ் வந்து அட்டாக் பண்ணும்போது ஹீரோக்கு வந்து அந்த பேட்டர்ன் வந்து ஈஸியாக புரியுது. பாஸ்ட் லைஃப் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துக்கு, ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது ஹீரோக்கு வந்து காப்ளின் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு. அப்படி ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து திங்க் பண்ணுறாரு, நான் வந்து இதை நேராக இழுத்துக்கிட்டே இருந்தேன்னா வந்து இந்த டைமில் வந்து நிறைய காப்ளின்ஸ் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து நிறைய காப்ளின்ஸ் வந்துடும். ஹீரோ வந்துட்டு சரி என்னவா இருந்தால் என்ன வாங்க இன்றைக்கி நீங்களா நானாக பாதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஒரு விப், அதாவது ஒரு சாட்டை எடுப்பார் கைஸ், அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பேக்லேருந்து இன்வென்டரியிலேருந்து. அப்படி அவர் எடுக்கும்போது வந்து இருந்துட்டு மற்ற காப்ளின்ஸ் வந்து அந்த சாட்டை பார்த்து பயப்படுது. அப்படி பயப்பட்டோடனே வந்துட்டு அந்த சாட்டைக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்குங்க. எல்லா டைகரும் அந்த அந்த பொருளுக்கும் ஸ்கில் இருக்கும், கேரக்டருக்கும் ஸ்கில் இருக்கும். அந்த பொருளுக்கு என்ன பவர்னால் வந்து காப்ளின்ஸ் வந்து ஃபியர் நடுங்க வைக்கும். அதுவும் இல்லாமல் இது வைக்கிற மூலம் வந்து நமக்கு இங்கே ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் ஒரு 10% இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஒரு பவர் கைஸ். ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வந்து ப்ரிகாஷனாக வந்து இந்த முடிவு வந்து எடுத்து வச்சுட்டேன், நான் ஏற்கனவே எல்லாத்தையுமே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லி ஹீரோ வந்து அந்த சாட்டை எடுத்துகிட்டு ரெடியாக இருப்பார் கைஸ். இப்போ இதோடய வந்து இந்த பார்ட் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம் guys. Well like and share subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெல் கைஸ் நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை.